ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இப்பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியின் அருளால் புவனாதிபதி சக்கரம் வழியாக நமக்கு 8 விதமான யோகங்கள் கிடைக்கின்றன என்ற தெளிவுற கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஏக பராசக்தி ஈசர்காமங்கமே ஆகம் பராவித்தையாம் புத்தி சித்தியே. ஏகம் பராசக்தி ஆக சிவகுரு யோகம் பராசக்தி உண்மை எட்டாமே. ஏக பராசக்தி ஈசர்காம் அங்கமே. ஒப்பற்ற ஒரே சக்தியாக விளங்குகின்ற அன்னை பராசக்தி பரம்பொருளின் திருவுடலில் பொருந்தி இருக்கின்றார். ஆகம் பராவித்தையாம் புத்தி சித்தியே. பராசக்தியின் திருமேனி மெய்ஞான சித்தியும் முத்தியும் தரவல்லது. ஏகம் பராசக்தியாக சிவகுரு, அந்த பராசக்தி ஒருத்தியே என்றாலும் சிவ பரம்பொருளோடு அவள் சேர்ந்த நிலையில் யோகம் பராசக்தி உண்மை எட்டாமே, 8 சக்திகளாக விளங்கி நமக்கெல்லாம் அருள் செய்கிறார் என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஏக பராசக்தி ஈசர்காமங்கமே ஆகம் பராவித்தையாம் முத்தி சித்தியே ஏகம் பராசக்தியாக சிவகுரு யோகம் பராசக்தி உண்மை எட்டாமே. ஒப்பற்ற ஒரே சக்தியாக அன்னை பராசக்தி பரம்பொருள் திருவுடலில் பொருந்தி இருக்கின்றாள். பராசக்தியின் திருமேனி மெய்ஞான சித்தியும் முத்தியையும் தரவல்லது. பராசக்தி ஒருத்தியே என்றாலும் அவள் சிவப்பரம்பொருளோடு சேர்ந்த நிலையில் 8 சக்திகளாக விளங்கி அருள் செய்கின்றார் என்கிறார் திருமூலர். அனைவரும் அன்னை பராசக்தியை புவனாவதி சக்கரம் கொண்டு தொழுபவர்களுக்கு எல்லா அருளும் கிட்டும் என தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.